அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருவருக்கு செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள், ஃப்ரீடம், இண்டிபெண்ட் எல்லாம் ஒருத்தருக்கு இருக்கு. அதுவே இன்னொருத்தருக்கு எதுவுமே இல்லை, செல்வம் இல்லை, ஆஹ் உறவுகள் சப்போர்ட் இல்லை, ஆஹ் ஒரு ஒரு ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த இருவரில் யார் வந்து ஞானத்தில் முன்னேறி பேனா பேரானந்தத்தை எளிதில் அடைவார்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு பதில் முதல்லயே சொல்லணும் அப்படின்னா, இருவரும் எளிதிலும் அடையலாம், இருவரும் இதே விஷயத்தால் கஷ்டப்பட்டு அடையாமலும் இருக்கலாம் அப்படிங்கிறதான் பதில். அப்ப இருவரும் எளிதில் அடையலாம் அப்படிங்கும் போது எல்லா வளமும் இருப்பவர் கண்டிப்பாக எளிதில் அடையலாம். ஏன்னா அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஸோ அவருக்கு வந்து கமிட்மெண்ட், நான் வந்து சாப்பாட்டுக்கு உழைக்கணும், நான் வந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு எந்த விதமான சலனங்களுக்கு இடம் இல்லாமல் தெளிவாக ஒரு தொந்தரவு இல்லாமல் டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் அவனால் பயணிக்க முடியும். ஆதலால் அது எளிது. அடுத்து இன்னொன்னு, அவனுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவன் இந்த இந்த சைடு வந்துதான் ஆகணும். ஏன்னா ஆசைப்பட்டால் அது நடக்காது. அகங்காரம் கொள்வதற்கு அங்க எதுவுமே இல்லை. அப்ப ஆசைப்படுவது நடக்காமல் போய் அந்த ஆசை நிராசையாகி அது ஆசையே இல்லாமல் போய், அதே சமயம் அகங்காரம் காட்டுவதற்கு அங்க ஒண்ணுமே இல்லைன்ட்டு பணி வந்து அகங்காரம் அற்றத்தன்மையும் வந்து அவனும் எளிதாக அந்த பயணத்தில் சென்று பேரானந்தத்தை அடைந்து விடலாம். அதுவே அடுத்து பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, உறவுகள் இருக்கின்றன, ஆரோக்கியம் இருக்கு, வலிமை இருக்கு, இளமை இருக்கு, அப்படி எல்லாம் இருப்பதே ஆனந்தத்தை அடைவதற்கான பெரும் தடை. ஏன்னா அங்கே ஆசைகளும் அகங்காரமும் உள்ளே புகுந்து சின்ன பின்னமாக்கி வேட்டையாடி அவனை புலி குகைக்குள் தள்ளுவது போல் தள்ளி அவனுக்கு ஞானம்னா என்ன அப்படிங்கிறத கேட்கறது கூட இடமில்லாமல் செய்யவும் அது முடியும். அதே மாதிரி இன்னொருத்தன், அப்பா எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இதுல போய் ஞானம் பக்தி வேற வேலை இல்லையா, எனக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு வழி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லாதவன் தவறி கூட ஞான சைடு வர வாய்ப்பே இல்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு எந்த சூழல் அமைந்தாலும், எந்த மாதிரி மிக உன்னதமான அருமையான சூப்பரான சூழலாக இருந்தாலும், இல்ல மத்திமனத்துல ஒரு சாதாரண சூழலாக இருந்தாலும், இல்ல கடைத்தரத்துல மிகவும் மோசமான ஒரு சூழலாக இருந்தாலும், அனைத்து சூழல்களும் ஞானத்துக்கு போவதற்கு மிக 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 எளிதான ஒரு வழிதான். ஒருத்தருக்கு பயங்கர கணவன் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றாரு, கொடுமை பண்றாரு, அவரை வந்து அன்பு தரமாட்டேங்கிறாரு, அவரை வந்து அப்படி வாங்குறான் இப்படி வாங்குறான், அவருக்கு கடன் சுமை இருக்கு, டார்ச்சர் இருக்கு, உடம்புல வியாதி இருக்கு அப்படின்னு எவ்வளவு கொடுமையான கீழ்த்தரமாக இருந்தாலும் மிக எளிதாக ஞானத்தை அடைவார்கள். இங்கே இயற்கையும் கண்ணனும் மிக தெளிவாக யாருக்கு எந்த சூழல் வந்தாலும் அந்த சூழல் மிக மிக எளிமையாக ஞானத்தை அடைவதற்கு உண்டான ஒரு சூழல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஞானத்தை அடைவதற்கு எது நல்ல சூழல் இல்லை? ஞானத்தை இங்கு இருக்கும் உலகத்தில் இருக்கும் எல்லா சூழல்களும் ஒரே நேர்கோட்டில் எளிமையாக அடைவதற்கு ஒரு உயர்ந்த சாதனமாக இருக்கிறது என்பதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறாம இவனுடைய விருப்ப வெறுப்பு எப்படி ஏமாத்துதுன்னா, அவன மாதிரி நமக்கு சூழல் இருந்தா ஈஸியா போயிடலாம், நம்ம சூழல் அதுக்கு வந்து தடையாக இருக்கிறது என்று அவனுடைய விருப்பும் வெறுப்பும் அகங்காரமும் தன்னையே தான் ஏமாற்றி கொண்டால் எல்லா சூழல்களும் தடை. தன்னையே எவன் ஏமாற்றிக் கொள்ளாமல் உண்மையை பார்க்கும் ஒரு வலிமையை பெற்றால் எல்லா சூழல்களும் எளிதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். நீங்க ஏழைய ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னா அந்த அகங்காரத்துக்கு வழியே இல்லை, வேற வழி இல்லாம நான் வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்காக நான் கண்ணனையோ இறைவனையோ நாடிதான் ஆக வேண்டும். ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்தோம். ரொம்ப பணம் இருக்கு, அகங்காரத்தால் மிகவும் ஆஹ் துன்புறுவான் அவனும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவனும் ஃபோர்ஸ் பண்ணி வந்துடுவான். அதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் இந்த மனம் அப்படின்னு கேட்டா கடைத்தரத்தில் இருப்பவனும் கேட்பான், உச்சாணி கொம்பில் உச்சத்தில் இருப்பவனும் இதை கேட்பான். சோ அப்ப எல்லாவனும் கேட்பாங்க இத. நீ அரசியல்வாதியாக இருந்து மிக உயரிய பதவியாக இருந்தாலும் இதை கேட்டுதான் ஆக வேண்டும். ஒன்றுமே இல்லாமல் ரோட்ல வந்து எதுக்குமே வழி இல்லாமல் இருந்தாலும் அவனும் வந்து இதை கேட்பான். ஏனென்றால் அனைத்து வழிகளும் அவனை நோக்கி போகின்ற ஒரு வழிகள். ஆறுகள் பலவாக இருந்தாலும் எல்லா ஆறு எதை நோக்கி போகிறது? கடலை நோக்கி போவது போல. அப்ப எந்த ஆறு கடலை எளிதாக அடைகிறதுன்னா இல்லை, எல்லா ஆறு கடலை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதை புரிந்து கொண்டவன் தனக்கு எந்த வழி தனக்கு எளிமைப்படுத்தி விட்டான். இந்த சூழலும் இந்த கண்ணனும் எனக்கு எளிமையான வழியாக இருப்பதை எவன் உணர்கிறானோ அவன் கண்டிப்பாக போயிடுவான். அதுவே இதுதான் தடை அப்படின்னு சொல்லிட்டு அது எளியது அப்படின்ட்டு அடுத்தவனுடைய வழியை பார்சியாலிட்டி பார்த்து அவன் வந்து கம்பேர் பண்ணி கொண்டிருந்தால் அவன் கடைசி வரைக்கும் அவன் வந்து முன்னேற முடியாது. சோ இப்ப இருக்கிற இந்த வினாடி இந்த தருணம் முழுமையான ஞானத்தை அடைவதற்கு, ஆனந்தத்தை அடைவதற்கு உண்டான அருமையான வழி. அதுல நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அங்கதான் மேட்ரு. இல்ல நான் மாறி போனாலும் அதுவும் வழியாக தானே இருக்கும். நான் அகங்காரத்துல நான் எடுத்துக்க மாட்டேன், நான் இப்படி கூடி போறேன், போ பணத்தை சம்பாதிக்க போறேன், புகழை அடைய போறேன், எங்க போனாலும் அந்த வழிதான் போயாகும், அதுவும் அடைந்துதான் போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா தேவையில்லாம நமக்கும் ஒரு குற்றுணர்வு வந்து நம்ம போறோமா போலையா யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அடுத்தவனை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிதானமாக நம் வழியில் நாம் பார்த்து முன்னேறலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.